சயான் கோலிவாடா கோக்ரி அகர் அம்பேத்கர் நகர் பகுதியில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் திருக்கோவிலில் தை மாதம் 18ஆம் தேதி ஜனவரி 31 வெள்ளிக்கிழமை மாலை 6 மணிக்கு மஞ்சள் குங்குமம் நிகழ்ச்சி மற்றும் விளையாட்டுப் போட்டிகள் கோலாகலமாக நடைபெற்றது. இசை நாற்காலி, பாட்டிலில் தண்ணீர் நிரப்புதல், வினாடி வினா உள்ளிட்ட போட்டிகள் இடம்பெற்று இருந்தது. விளையாட்டுப் போட்டிகளில் பெண்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். இசை நாற்காலி போட்டியில் இரண்டு சுற்றுகளில் வெற்றி பெற்றவர்கள் இடையே நடைபெற்ற இறுதிப் போட்டியில் முதல் பரிசை ரஞ்சிதமணி ராமலிங்கமும், இரண்டாவது பரிசை விஜயராணி பன்னீர்செல்வமும் தட்டிச் சென்றனர். பாட்டிலில் தண்ணீர் நிரப்புதல் போட்டியில் மூன்று சுற்றுகள் நடைபெற்ற நிலையில் இறுதிப் போட்டியில் முதல் பரிசை முத்துசெல்வி ராகவன், இரண்டாம் பரிசை மேனகா முருகவேல், மூன்றாம் பரிசை விஷ்ணுபிரியா ராகேஷ் ஆகியோர் பெற்றனர். பக்தர்கள் மத்தியில் ஆன்மீக அறிவாற்றலை ஏற்படுத்தும் வகையில் விறுவிறுப்பாக நடைபெற்ற வினாடி வினா போட்டியில் சம மதிப்பெண்கள் பெற்ற சங்கர ஈஸ்வரி முருகராஜ் மற்றும் சுப்புலட்சுமி யோகசேகர் ஆகியோருக்கு முதல் பரிசும், இரண்டாம் பரிசு அம்பிகைக்கும், மூன்றாம் பரிசு முத்துசெல்வி ராகவனுக்கும் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மஞ்சள் குங்குமம் நிகழ்ச்சி நடைபெற்றது. மஞ்சள் குங்குமம் நிகழ்ச்சியில் திருமணமான பெண்கள் மஞ்சள் மற்றும் குங்குமத்தினை தங்களுக்கு திருமணம் முடிந்ததன் அடையாளமாகவும் தங்கள் கணவரின் நீண்ட ஆயுளுக்காகவும் பரிமாறிக்கொள்கிறார்கள். பெண் பக்தர்கள் ஒருவருக்கொருவர் குங்கும திலகமிட்டு மகிழ்ந்தனர். பெண் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பளிப்பு வழங்கப்பட்டது. பின்னர் அன்னைக்கு பூஜைகள் நடைபெற்றது. பூஜையில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். பூஜையில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அருள் பிரசாதம் வழங்கப்பட்டது. பூஜையை தொடர்ந்து விளையாட்டு போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. கோயில் தலைவர் எம். எம். முருகராஜ் நாடார் தலைமை வகித்து போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கினார். இந்நிகழ்ச்சிகளில் கோவில் துணைச் செயலாளர் ஆர். மலைராஜ் நாடார், கூடுதல் தணிக்கையாளர் ஏ. தங்கச்சேர்மன் நாடார் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிறைவாக கோவில் வரிதாரர் சே. ராமச்சந்திரன் நாடார் குடும்பத்தினர் சார்பில் அனைவருக்கும் சிற்றுண்டி வழங்கப்பட்டது. கோவிலில் திருப்பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது.